தவிர வேற எதுவும் இல்லை. சிவ எண்ணத்தை தவிர என்னால இன்னைக்கு சிவ தொண்டு செய்ய முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் மட்டும்தான் இருக்கு. அப்போ முழங்கை வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறார். சதை பெய்யுது, ரத்த வெள்ளம் ஓடுது, அந்த எலும்பு தெரிய ஆரம்பிக்குது. அப்பயும் அவர் நிறுத்தல. அவர் சொன்னார் பாருங்க, சேக்கிழார் சொல்றார், எலும்பு கரைந்து தேயன்றார். அந்த எலும்பு கரைஞ்சு, அந்த எலும்பு தேஞ்சு உள்ள இருக்கிற மஜ்ஜை வெளியில வருதான். அந்த அளவுக்கு அவர் தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறார். சந்தன கட்டையை தானே என்னால தேய்க்க முடியாது, என் முழங்கை இருக்கு என் சுவாமிக்குன்னு அந்த அளவுக்கு தேய்ச்சி சுவாமிக்கு தொண்டு செஞ்சவர் மூர்த்தி நாயனார். இப்ப சுவாமி அதுக்கு மேல பொறுக்கல. இவ்வளவு நேரம் அவர் ஏன் பொறுத்திருந்தார் அப்படின்னா, இந்த மூர்த்தி யார் அப்படிங்கிறத இந்த உலகம் அறியணும் இல்லையா? இந்த பாண்டிய நாட்டுல பிறந்த இந்த மூர்த்தி யார் அப்படிங்கிறத இந்த உலகம் அறியணுங்கிறதுக்காகத்தான் அவர் அந்த தொண்டு செய்யும் போது அமைதி காத்தார் இறைவன். இப்ப அதுக்கு மேல அவரால் முடியல. தாயின் சிறந்த தயாவான தத்துவன் அவன் இல்லையா? அப்ப வந்து சுவாமி, அப்பா நிறுத்து, போதும் நிறுத்து, இதுக்கு மேல எதுவும் செய்யாத அப்படின்னு மூர்த்தி.